இருக்கும். திரு குணசேகர், உங்கள்கிட்ட தொடங்குறேன். இந்த சர்ச்சையை எப்படி புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு, என்ன சிக்கல் அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு?
செபியோட முதல் பெண் தலைவராக மாதவி புச்சா நியமிச்சிருந்தாங்க. இது வந்து நியமிக்கும் போது பெருசாக வரவேற்கப்பட்ட ஒன்று.
ஓகே,
ஆனால் இதில் ரெண்டு பேக்ரவுண்ட் ஸ்டோரியை பார்க்கணும். முதன் முதல்ல இவங்க தான் பிரைவேட் செக்டர்லேருந்து செபி சேர்பர்சனாக அப்பாயிண்ட் பண்ணக்கூடிய, பிரைவேட் செக்டர்லேருந்து அப்பாயிண்ட் பண்ணக்கூடிய முதல் நபர் இவங்க தான்.
IAS அதிகாரி அல்லாத ஒருவராக நியமிக்கப்படுறார் பிரைவேட். எஸ்,
தற்போதைய சர்ச்சை என்ன அப்படின்னா, அது மூன்று இஷ்யூஸ் தான் ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டில் சொல்கிறாங்க. ஒன்று, மாதவி புச்சும் அவங்க ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் ஒரு குளோபல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஃபண்டுங்கிற ஒரு ஃபண்ட், அது வந்து Adani நிறுவனத்துக்கு லிங்க் ஆகிருக்கக்கூடிய ஒரு ஃபண்டில் ரெண்டு பேரும் முதலீடு செஞ்சிருந்தாங்க. அந்த ஃபண்டை வந்து அனில் அஹூஜாங்க ஒருத்தர் மூலியமாக இன்வெஸ்ட் செய்திருந்தார்கள். அனில் அஹூஜா வந்து ஒன் ஆஃப் the Adani கம்பெனியில் டைரக்டராக இருந்தவர். அது ஃபர்ஸ்ட் இஷ்யூ. இரண்டாவது இஷ்யூ வந்து 2022 வரைக்கும்
அவருடைய குடும்ப நண்பர்ன்றாங்க, கணவருடைய நண்பர்ன்றாங்க.
குடும்ப அவர் Adani ஒரு நிறுவன, அதானியோட ஒரு நிறுவனத்தில் அவர் ஒன் ஆஃப் the டைரக்டர்ஸாக இருந்தார்.
அவர் அதானியுடைய அண்ணனோட நிறுவனத்தோட இருக்கார். ரைட்,
அது ஃபர்ஸ்ட் இஷ்யூ. இரண்டாவது இஷ்யூ வந்து ஆக்ரோ பார்ட்னர்ஸ்ங்கிற ஒரு கம்பெனியில் 2022 வரைக்கும் மாதவி புச் வந்து ஷேர்ஸ் வச்சிருந்தாங்க. அதை வந்து 2022 தான் முழுமையாக தன்னுடைய கணவருக்கு மாற்றுறாங்க. அதில் ஒரு மெயிலை வந்து கணவர் சார்பாக இவர்கள் இவங்களோட பர்சனல் அக்கௌண்ட்லேருந்து அந்த ரிடீம் பண்ணுறதுக்கு கணவருக்கு சாதகமாக இவங்க எழுதுறாங்க. கணவர் ஆன் பிஹாஃப் ஆஃப் கணவருக்காக இவங்க எழுதுறாங்க. இது வந்து 2017 இவங்க செபி மெம்பரா நியமிக்கப்படுகிறார்கள். 2022 வரைக்கும் அந்த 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 நிறுவனத்தில் ஸ்டேக்ஸ் வச்சிருந்தாங்க. இது இரண்டாவது விஷயம். மூன்றாவதா பிளாக் ஸ்டோனுங்கிற ஒரு REIT, அது வந்து ஒரு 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 நிறுவனம்.
ஓகே,
அந்த நிறுவனத்தில் சீனியர் அட்வைசரா அவருடைய கணவர் இருந்தார். அந்த நிறுவனம் வந்து மாதவி பூச் வந்து செபி சேர்பர்சனா நியமிக்கப்பட்ட பிறகு அந்த நிறுவனத்துக்கு பல்வேறு சலுகைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
எஸ்,
இந்த மூன்று தான் மாதவி பூச்சுக்கு எதிரான தற்போது முன்வைக்கப்பட்டிருக்கும் குற்றச்சாட்டுகள். இதுல நாம் என்ன உன்னிப்பா பார்க்கணும்னா, உச்சநீதிமன்றம் Adani நிறுவனத்துக்கு எதிராக ஹிண்டன்பர்க் கொடுத்த அனைத்து குற்றச்சாட்டுகளையும் செபி தான் விசாரிக்கணும், செபிட்ட விசாரிக்க கொடுத்தாங்க.
விசாரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அப்போ செபி Adani நிறுவனம் தொடர்பான ஒரு குளோபல் ஃபண்டில் மாதவி பூச் 2015 இன்வெஸ்ட் செய்திருந்தால் அது கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்.
ஓகே
அந்த விசாரணையிலிருந்து அவர்கள் தங்களை விலக்கி கொண்டிருக்க வேண்டும் கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்ல. அது அவர்கள் செய்தார்களா செய்யவில்லை என்பதுதான் எதிர்க்கட்சியோட குற்றச்சாட்டு.
ஓகே.
அவங்க என்னங்கிறாங்க, நான் செபிட்ட எல்லாத்தையும் டிஸ்க்ளோஸ் பண்ணிட்டாங்கிறாங்க. ஆனால் உச்சநீதிமன்றத்தில் நீங்க எதை டிஸ்க்ளோஸ் பண்ணீங்கன்னா நீங்க தான் விசாரிக்க போறீங்க. Adani நிறுவனத்துக்கு எதிராக உங்களோட விசாரணை இருக்கு, அதுல உங்களுக்கு லிங்க் இருக்கும்போது நீங்க சொல்லியிருக்கணுமா இல்லையா?
இன்னொன்று, இந்த விசாரணை அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு தலைவராக சேர்பர்சன் தனிப்பட்ட முறையில் எதுவும் எடுக்க முடியாது, போர்டு தான் முடிவுகள் எடுக்க போகுது செபியில் என்கொயரி எதை.
அது செபியோட மற்ற இதெல்லாங்க பாலிசி டிஸ்டன்ஸ் எல்லாம் இன்வெஸ்டிகேஷனுங்கும் போது செபியோட பாலிசி டிசிஷன் அதுக்கு எதுக்கு சொல்றாங்கன்னா, இந்த REITSங்கிற அந்த பிளாக் ஸ்டோன் தொடர்பா சொல்றாங்க, எந்த பாலிசி டிசிஷனும் நம்மகிட்ட எடுக்க board தான் எடுக்க முடியுங்கிறாங்க.
Yes yes,
ஆனா இந்த இன்வெஸ்டிகேஷன் நீங்க தான் ஹெட் பண்றீங்க, செபியோட சேர்பர்சன் நீங்க ஹெட் பண்ணிக்கிறீங்க.
okay
அப்ப நீங்க சுப்ரீம் கோர்ட்ல நீங்க டிஸ்க்ளோஸ் பண்ணியிருக்கணுமா இல்லையா? நான் எனக்கும் Adani நிறுவனத்திற்கும் ஒரு சில இன்வெஸ்ட்மெண்ட்ல எனக்கு இருந்துச்சு, நீங்க டைரக்டா இன்வெஸ்ட் பண்ணலையோ இன்டைரக்டா இன்வெஸ்ட் பண்ணீங்களோ கிடையாது, ஆனா சொல்லியிருக்கணுமா இல்லையா? அதுதான் எதிர்க்கட்சிகள் முன்வைக்கக்கூடிய இன்றைய கேள்வி.
okay, right. Thiru Meyyappan, எப்படி பார்க்கலாம் இந்த சர்ச்சைகளை, எப்படி பார்க்குறீங்க?
பாரத மண்ணிற்கும் தமிழ் மக்களுக்கும் முதற்கண் வணக்கங்கள். ஒலிம்பிக்ஸ் முடிஞ்ச நேரத்துல நம்ம நாட்டிலையும் இங்கே வந்து கோவளம்ல வந்து சர்ஃபிங்காக சில காம்படிஷன் நடக்கப்பட்டது. முதல் முறையாக தமிழகத்தை சார்ந்த வீரர்கள் வந்து வெற்றி வாய்ப்பு நிறைய பெற்றிருக்காங்க. அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் இன்னைக்கு உங்க தலைப்புக்கு வந்துட்டோம் அப்படின்னா, ஹிண்டன்பர்க் சர்ச்சையில் சிக்கல் யாருக்கு அப்படின்றதுல எனக்கு அந்த சிக்கலுக்கு முன்னாடியே வந்து கன்ஃபியூஷன் ஒன்றும் கிளியரே ஆகாத அந்த பொசிஷன் தான். ஏன்னா ஹிண்டன்பர்க் வந்து ஒரு நேர்மையான சரியான நிறுவனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபேரான நிறுவனம், அது வெளிநாட்டு நிறுவனம், அது உள்நாட்டு சதியில இன்வால்வ் அப்படின்ற அந்த கான்ஸ்பிரசி தியரிக்கெல்லாம் நான் போகவே இல்லை. ஒரு சட்டத்தை கடைபிடிக்கிற ஒரு நேர்மையான நிறுவனம், ப்ராஃபிட் மேக்கிங் நிறுவனம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவர்களுக்கு முதல்ல ஒரு நோட்டீஸ் ஒன்று வந்தது. அந்த நோட்டீஸ் அவங்க வந்து ஸ்பேம்ல போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. சரி, ரெண்டாவது ஒரு நோட்டீஸ் ஷோகாஸ் நோட்டீஸா வருகிறது. அந்த நோட்டீஸ் அவங்க எப்படி ட்ரீட் பண்றாங்கன்னா அப்பேரண்ட் நோட்டீஸ் ஃப்ரம் இது, அவங்க ஒன்றும் அது செபி கிட்ட இருந்து வந்தது அப்படின்னு நம்பல.
ம் ம்
அவர்கள் அதற்காக பொது தளத்துல போடுற பதிலே வந்து apparently from SEBI, ostensibly from SEBI அப்படின்னு அவர்கள் வந்து பயன்படுத்துற வார்த்தைகள்.
ம் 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 ம்
அப்படின்ற போது ஒரு சரியான நிறுவனமாக இருந்தால், சட்டத்தை கடைபிடிக்கிற நிறுவனமாக இருந்தால் முதல் இதுல இதர் அவங்க டைரக்டாவோ இல்ல அவர்களோட வழக்கறிஞர் மூலமாவோ செபியை கான்டாக்ட் பண்ணி உங்ககிட்ட இந்த மாதிரி நோட்டீஸ் வந்துச்சு அப்படின்னு எங்களுக்கு நோட்டீஸ் வந்திருக்கு, இந்த நோட்டீஸ் சரியா தவறா, நோட்டீஸ் வந்ததுன்னா நாங்க அதுக்கப்புறம் அதுக்கு பதில் கொடுக்குறோம் அப்படின்னு ஒண்ணு பண்ணிருக்கலாம்.
ம் ம்
அது ஒரு வாய்ப்பு. அது இல்லை அப்படின்னா அவர்கள் வந்து நாங்க வெளிநாட்டுல இருக்க ஜூரிசிக்ஷன் டெரிட்டோரியலா உங்க ஜூரிசிக்ஷன் கிடையாது, நாங்க உங்க நாட்டுல ட்ரேட் பண்ணல, உங்களோட எக்ஸ்சேஞ்ச் எதுலயுமே நாங்க பார்ட்டிசிபேட் பண்ணல, உங்களுக்கு எங்க மேல ஜூரிசிக்ஷன் கிடையாது, பணப்பரிமாற்றம் சம்பந்தோ இல்ல டெரிட்டோரியலாவோ, அதனால நீங்க நோட்டீஸை இஷ்யூ பண்ண முடியாது அப்படின்னு அவங்க வந்து நீதிமன்றத்தை நாடி அவங்க இஷ்யூ பண்ண நோட்டீஸே சட்டப்படி தவறு, சட்டத்துக்கு முரண்பானது அப்படின்னு நம்ம நாட்டு நீதிமன்றங்கள்ல அவங்க வாதிட்டு இருக்கலாம். அதுவும் செய்யல. இல்ல மூணாவது என்ன, ஃபேரா எனக்கு ஒரு நோட்டீஸ் வந்தது அப்படின்னா அந்த நோட்டீஸ் நான் பதில் சொல்லணும், நான் எந்த ஒரு தவறும் செய்யவில்லை அப்படின்னு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும். நான் மூணு விஷயத்தையுமே நான் பண்ண மாட்டேன்.
சரி.
நான் ஆனா வந்து பொது தளத்துல மட்டும் நான் குற்றச்சாட்டுகள் மட்டும் வைப்பேன் அப்படின்னா அந்த நிறுவனத்தோட இன்ட்ரெஸ்ட் என்ன, இன்டென்ஷன் என்ன, அவர்கள் வந்து சரியாக அணுகணுமா இல்லையா அப்படின்ற கேள்விகள் எனக்கு வருது. இது ஒன்று. இரண்டாவது விஷயம், நான் வந்து இந்த இன்வெஸ்டிகேஷன் வந்து அவர்களோட ரிப்போர்ட் அதோட குவாலிட்டி அதுக்குள்ள வரல, செபியோட வேலைப்பாடுக்குள்ள வருவோம். செபியோட வேலைப்பாடு அப்படின்னும் போது நான் இரண்டே ரெண்டு விஷயங்களை பார்க்கணும். செபி வந்து இந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது உச்ச நீதிமன்றம் இதே காலகட்டத்துல அப்போ 6 நபர் குழு ஒன்றை அமைத்தது.
ம்
ஏஎம் சப்ரே ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் தலைமையில KV Kamath அவர்கள், நந்தன் நீலகேணி அவர்களும் உள்ளிட்ட ஒரு கமிட்டியை வந்து அமைச்சிருந்தாங்க.
ம் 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 ஓகே.
அந்த கமிட்டியும் வந்து எல்லா அஃபேர்ஸையும் என்கொயர் பண்ணாங்க. அந்த கமிட்டி வந்து அஃபேர்ஸ் என்கொயர் பண்ணும்போது அவர்களோட ரெஸ்பான்ஸ் என்ன, அவங்க சொன்னது இந்த மாதிரி எந்த ஒரு ஆதாரமும் அவர்கள் பயன்படுத்திய அந்த உச்சநீதிமன்றம் அமைத்த ஒரு 6 மெம்பர் கமிட்டியோட ரெஸ்பான்ஸ் கன்க்ளூஷன் ஸ்டேட்மெண்ட்ல no evident pattern of manipulation, இதுதான் அவர்கள் கொடுத்த பதில். இது ஒன்று. அப்ப நம்ம செபியும் அவர்கள் கொடுத்த பதிலும் ஒரே இதுவா இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவை. ரெண்டாவது, செபி வந்து சரியா நடந்தாங்களா இல்லையா அப்படின்னா அவங்க என்கொயரி பண்றதுக்கு Adani மேல என்கொயரியே பண்ணாம இருந்திருக்கணும், நோட்டீசஸ் அனுப்பாம இருந்திருக்கணும், ப்ராசஸ் ஃபாலோ பண்ணாம இருந்திருக்கணும்.
இல்லை சார், இந்த அம்மா செபியோட சேர்பர்சன் இல்லை, செபியோட சேர்பர்சன் ஏதோ ஒரு காலகட்டத்தில் Adani நிறுவனத்தோடு தொடர்பில் இருக்காங்க அப்படின்னா அதை வெளிப்படையாக அவங்க அறிவிச்சிருக்க வேண்டாமா?
ஆனா Adani குழுமத்தினோட வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு
கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கே அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. அது அடிப்படையான கேள்வியா இல்லை?
அதான் அதுக்கும் நான் வரேன், டெஃபினட்டா நான் டெஃபினட்டா அதுக்கும் வரேன், அதை அந்த ப்ராசஸ்ல தான் இருக்கேன். சோ Adani குழுமத்துக்கு அவர்கள் வந்து என்கொயரியே பண்ணாம இருந்திருந்தா அது தவறு. ஆனா Adani யோட வெளிநாட்டு குழுமங்களுக்கு 24க்கு ஷோகாஸ் நோட்டீஸ் அமைச்சு பதில் வாங்கியிருக்காங்க. இந்தியால இருக்க நிறுவனங்களுக்கு 13க்கு ஷோகாஸ் நோட்டீஸ் அமைச்சு பதில் வாங்கியிருக்காங்க. அவங்க உச்சநீதிமன்றத்துக்கு ரிப்போர்ட் பண்ணி 24ல 22 இன்வெஸ்டிகேஷன் வந்து கம்ப்ளீட் ஆகிற ஸ்டேஜ்ல இருக்கு.
சரி
அதுல 6 வந்து இன்னும் ஃபைனலைஸ் ஆகல, ரிமைனிங் ஃபைனலைஸ் ஆயிடுச்சு, ரிப்போர்ட் உங்ககிட்ட இருக்கு.
சரி
13 நாங்க ஃபர்தர் என்கொயரி பண்ணணும், 2 எக்ஸ்டர்னல் ஏஜென்சி பண்ணணும் அப்படின்ற ரிப்போர்ட்டையும் உச்சநீதிமன்றத்துக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அவங்க யாருக்கும் எந்த ப்ராசஸும் கடைபிடிக்காம அவங்க மட்டும் என்கொயரி இல்ல, எக்ஸ்டர்னல் ஏஜென்சிஸோட என்கொயரி அவங்களோட ரிப்போர்ட்டையும் எடுத்துட்டு அந்த ரிப்போர்ட்டை தாக்கல் பண்ணியிருக்காங்க.
சரி, ஓகே.
நம்ம உச்சநீதிமன்றம் அதை ஏற்றுக்கொண்டு இருக்கிறது. இதை தாண்டி அடுத்தது இவர்கள் தனி நபர், அவர்கள் வந்து அந்த ஜட்ஜாவே இருக்க முடியுமா, judge jury executioner on her own case அவங்க இருக்க முடியுமா அப்படின்ற கேள்விக்கு இரண்டு விஷயங்கள். இவர்கள் வந்து 2017க்கு முன்னாடி அது வரைக்கும் இவங்களுக்கு செபிக்கும் தொடர்பு கிடையாது. இவங்க வந்து ஒரு தனிநபர், இவர்கள் வந்து செபியோட எக்ஸ்சேஞ்சஸ்ல இவங்க ட்ரேட் பண்ணிருக்காங்க, செக்யூரிட்டி அட்வைசரியில இருந்திருக்காங்க. அப்போ வந்து இவங்க டிஸ்க்ளோஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனா இவங்க எப்போ டிஸ்க்ளோஸ் பண்ணணுன்ற அவசியம் வருது அப்படின்னா, இவங்க இப்ப 2017ல ஜாயின் பண்ணும்போது, அப்போ செக்யூரிட்டியோட போர்டு மெம்பரா ஜாயின் பண்ணும்போது அவர்களுக்கு அந்த கான்டாக்ட் ரூல்ஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, code of conflict of interest அப்படின்னு தனியாகவே ஒரு கோட் இருக்கு.
சரி,
2013ல இருந்து அது அப்டேட்டட் வெர்ஷனா இருக்கு.
எஸ்.
அது வந்து ஒரே ஒரு மைனர் ரிவிஷன் வந்து 2021ல பண்ணியிருக்காங்க.
ம்
அந்த கோட் படி அவங்க ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ரிப்போர்ட் வந்து தவறு அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் யாரும் சொல்லல, எந்த நீதிமன்றமும் சொல்லல, செபியோட போர்டு சொல்லல. இன்னைக்கு வரைக்கும் அவங்க டிஸ்க்ளோஷர் கம்மியா இருக்கு தவறுன்னு யாரும் சொல்லல. ஒன்று. இரண்டாவது விஷயம், அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எதுவுமே
இல்லை இந்த விவகாரத்தை செபி விசாரிக்கணும்னு உச்சநீதிமன்றம் சொல்லக்கூடிய காலகட்டத்தில் குறைஞ்சபட்சம் அவங்க அதை வெளிப்படுத்திருக்கணுங்கிறார் அரவிந்த் குணசேகர். அது சொல்லாதது அப்ப அவங்க மறைக்கிறாங்கல்ல அப்படின்னு கேட்கிறார்.
இல்லையே. அதுதான் எப்படின்னா கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். நான் வந்து 10 வருஷம் முன்னாடி இந்த இன்ஸ்டிடியூஷனோட சம்பந்தப்பட்டிருந்தேன் இல்ல, கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இன்னைக்கு எனக்கு ஃபைனான்சியல் கெயின் இருக்குமா இல்லையா அப்படின்னு.
சார், நீங்க நீதித்துறையில் இருக்கீங்க இல்லை மெய்யப்பன், உங்களுக்கு தெரியாது இல்லை, பல வழக்குகளில் நீதியரசர்கள் விலகி இருக்கிறாங்க. ஏன்னா ஏதோ ஒரு காலகட்டத்தில் அந்த வழக்கை நான் நடத்தியிருக்கிறேன் அல்லது அதோடு தொடர்புடையதாக இருக்கிறேன்னு ரெக்யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல விசாரணைக்கு இருக்கக்கூடிய இந்த செபியினுடைய தலைவரும் அதை செஞ்சிருக்கணும் இல்லையா? குறைஞ்சபட்சம் விசாரணையிலேருந்து விலகலைன்னாலும் இந்த தொடர்பு இருந்ததை வெளிப்படுத்திருக்கணும். அதுதான் கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறாரு.
அதுதான் கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். அவர்கள் Adani க்கு அட்வைஸ் பண்ணியிருந்தா, Adani யில இருந்து அவர்கள் பணம் பெற்றிருந்தா, Adani குடும்பத்திற்கு அட்வைஸ் பண்ணியிருந்தா, அந்த கோட் ஆஃப் கான்டாக்ட்னு ஒண்ணு இருக்கு செபியோட 2013 code of conduct for board members இருக்கு.
சரி.